சிங்கம்புணரி அருகே கிருங்காக்கோட்டையில் கலியுக மெய்யய்யனார் கோவில் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் மற்றும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கிருங்காக்கோட்டையில் கலியுக மெய்யய்யனார் கோவில் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா காலை எட்டு மணி அளவில் சிங்கம்புணரி வட்டாட்சியர் பரிமளா துவக்கி வைத்தார். முன்னதாக ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழியை வட்டாட்சியர் பரிமளா வாசித்தார். அதைத் தொடர்ந்து பச்சை கொடி அசைத்து விழாவை துவக்கினார். முதல் மாடாக கிருங்காக்கோட்டை கோவில் மாடு அவிழ்த்து விடப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாடுகள் ஒவ்வொன்றாக வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்து புறப்பட்டது. மாடுகளை எதிர்கொண்டு ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் அடக்க முற்பட்டனர். சில மாடுகள் பிடிபடாமல் எல்லையை தாண்டி வெளியேறின. மாடுகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கு முன்னாள் சிவகங்கை மாவட்ட ஊராட்சி சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் மற்றும் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பரிசுகள் வழங்கினார்கள். கலந்து கொண்ட மாடுகள் அனைத்திற்கும் விழா ஏற்பாடுகள் வேட்டி துண்டு மரியாதை செய்தனர். காலை எட்டு மணி முதல் மாடுகள் தொடர்ச்சியாக அவிழ்க்கப்பட்டு பார்வையாளர்களையும் ஜல்லிக்கட்டு வீரர்களையும் உற்சாகமடைய செய்தது.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாசிய வணக்கம். கூட்டத்தில் வந்த கே பெரியப்பன் வந்து ரொக்க பரிசு. கூட்டத்தில் வந்த கே பெரியப்பன் வந்து ரொக்க பரிசு. இப்பொழுது வாடிவாசல் சாமி வணக்கம். ஒரு வேஷ்டி சூப்பர் சூப்பர் சூப்பர். மாவட்ட சார்பாக மாவட்ட சேர்மன் பொன்மணி ரொக்க பரிசு. மாவட்ட சேர்மன் வந்திருக்காங்க. சரி, திருநாவுக்கரசு தீரா ஒரு ஆள் கிட்ட கொடுத்தாங்க. நீ பிடியே பிடிக்கல. சார்பாக ஒரு வேஸ்ட் துண்டு முன்னாள் தம்பி அப்படி பிடிக்கிறா அப்படி மாறி போய் புரியாதா? ஆயா மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வணக்கம். ஒரு வேஸ்ட் துண்டு தம்பி விடுறாங்க. ஆறுமடா ஆறுமடா சூப்பர். நொறுக்குடா நொறுக்குடா. ஒரு பிடிச்சா ஒரு தொந்தரவு பண்ணாத. ஆறுமை அப்படியே போய் நாட்டிக்கு போய் தம்பி நாட்டிக்கு போய் விடுறாங்க விடுறாங்க தம்பி. ஆறு ஐயோ புளிய போல போய் திரும்ப வந்தாங்க. மாறு திருமாறு பாலுகிருஷ்ணன் மாடு ஆத்திரத்தை கோபகரமான இருக்கு பிறகு ஓசிலே ஓட்ட ஓட்டி வேஸ்ட் துண்டு சூப்பர்.
.
சூப்பர், நல்ல விட்டு. ஆறு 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 பேசாம இருங்க. வேற தொந்தரவு பண்ணாதான் வேற விட்டு விட்டு செல்லாது.
வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத.
வேற வேற குடிச்சா செல்லாது. ஒண்ணு, ரெண்டு, மூணு, ஆறு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஏ தம்பி முருகாக்கிட்டு சூப்பர். மாடு வெட்டி விடு. மாவட்ட செல்வன் அண்ணன் மாடு வெட்டி. Super super super. அப்படியா? Super super. கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே பெரியவங்க.